ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜெயா ஸ்ரீராம். இன்றைக்கி பூரி கிழங்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து குறுகலாக வெட்டி வச்சுருக்கேன். இஞ்சியும் சின்னதாக வெ வெட்டி வச்சுருக்கேன். இப்போது நாலு உருளைக்கிழங்க ரெண்டாக வெட்டி குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் அது தொலியை உரிச்சிட்டு உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணுறதை வச்சு மேஷ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்படி மாவாக ஆக்கிடாமல் அதை கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப பொ பொடி பதத்துக்கு இப்படி பிசைஞ்சிட வேண்டாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி இருந்தால் கிழங்குக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் உருளைக்கிழங்கு பண்ணிக்கோங்க. அப்புறமா கடாயில் எண்ணெயை ஊற்றி தாளிப்புக்கு தேவையான கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டுட்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். பச்சை மிளகா காரம் தான் இந்த கிழங்குக்குங்கிறதுனால பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். அப்போ தான் காரம் இறங்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க பச்சை மிளகாயை. இப்போ வெங்காயத்தையும் போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். நீல வாக்கில் வெட்டியிருக்கிறதுனால இந்த வெங்காயம் பிரிஞ்சு தனித்தனியாக வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லா கிழங்குல வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா தெரியும், சூப்பராக இருக்கும். தேவையான அளவு மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி இந்த வெங்காயத்தை வேக விடணும். வெங்காயம் வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வெங்காயம் வேகணும். வெந்திருந்தால் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா வேக விடுங்க. இப்போது கடலை மாவு கொஞ்சம் கரைச்சி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கிழங்கு வந்து கட்டித்தன்மை ஆகிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு வெங்காயம் நல்லா வெந்து நல்லா ம மெதுவாக வெந்திருக்கு. இப்போ வந்து கிழங்கையும் போட்டுட்டு கரைச்சி வச்ச கடலை மாவையும் ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழங்கு ரெடி ஆயிரும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ எவ்வளோ தேவையோ உப்பு போட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே ஒரு கை அளவுக்கு நல்லா சின்னதாக வெட்டி அதில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கிழங்குக்கு வெங்காயம் தான், கிழங்கோட வெங்காயம் நிறைய இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கிழங்கு கம்மி பண்ணிவிட்டு வெங்காயம் ஜாஸ்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கிழங்கு அருமையாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். அது கன்சிஸ்டன்சி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது வந்து கட்டியாயிரும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஒரு பத்து பூரி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை ஹிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.